ப முத்தம்பட்டி அடுத்த கம்பளிக்குப்பம் பகுதியில் அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம், ஆயிரம் கணக்கான பக்தர்கள் தரிசனம். திருப்பத்தூர் மாவட்டம் கந்தளி ஒன்றியம் ப முத்தம்பட்டி அடுத்த கம்பளிக்குப்பம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி உடனுறை அருள்மிகு ஜலகண்டேஸ்வரர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கான நூதன திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக குடமுழக்கம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு மங்கள இசையுடன் திருமுறை ஓதுதல், வாஸ்து பூஜை, ஊர்வல பூஜைகள், வேத பாராயணம், மூல மந்திர ஓமம், நூத்தி எட்டு மூலிகை திரவியங்களை கொண்டு நடைபெற்ற யாகங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. மேலும் பின்னர் கோபுரத்தின் மீது அமைக்கப்பட்ட கலசங்களின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் ஆயிரம் கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என பக்தி முழக்கமிட்டு ஆன்மீக உற்சாகத்துடன் வழிபாடு மேற்கொண்டனர். திருவடியார் திருக்கூடற்றம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கும்பாபிஷேக விழாவில் உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் பெற்றனர். பின்பு விழாவின் இறுதியாக கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.